ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியல்லையே ஒரு பக்கம் மீனா இந்த மாதிரி ரோகிணி ஹாஸ்பிட்டலில் பார்த்த விஷயத்த ஸ்ருதி கிட்ட சொல்லிடவே உடனே ஸ்ருதி மூலயமா இந்த விஷயம் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரிய வந்து கடைசியாக ஜெயாக்குமே தெரிய வருது. ஆனால் ஜெயாவோ ரோகிணி மேலே இருக்க நம்பிக்கையால் அவகிட்டயே இதை கேட்டு நம்ம கிளியர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் முன்னாடியுமே ரோகிணியை கூப்பிட்டு அவங்க கிட்ட ரோகிணி இது உனக்கு ரெண்டாவது குழந்தையான்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டுட்டு ரோகிணி செம்ம ஷாக்கோட இருக்க. அப்ப மீனாவோ இந்த விஷயம் எப்படி அத்தைக்கு தெரிய வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஸ்ருதியை பார்க்க ஸ்ருதியோ ஐயோ மீனா வேற இதை யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்களே, நம்ம இந்த விஷயத்த ரவி கிட்ட மட்டும் தானே சொன்னோன்னு சொல்லிட்டு ரவியை மறைச்சு பார்க்க ரவியோ முத்துவை பார்க்க முத்துவ திரு திரு முழிச்சுக்கிட்டே அண்ணாமலையை பார்க்க அப்பவே மீனா இதை பத்தி புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க இதை பத்தி கொஞ்சம் கவலைப்படாம ரோகிணி இப்போ அதுக்கு என்ன சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்க. ஆனா ரோகிணியோ ஜெயா இந்த மாதிரி தான் கிட்ட இப்படி திடீர்னு கேட்டதுனால ஒரு பக்கம் ரொம்பவே ஷாக்கா இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்ம எதையுமே விட்டு கொடுத்துடக்கூடாது, ஏன்னா அவங்களுக்கு இன்னுமே கன்ஃபார்மா என்ன விஷயம்னு தெரியலன்றத அவங்க பேச்சுல இருந்தே கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட மனசுல எவ்வளவு பயம் இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்காம கொஞ்சம் கோவமா ஜெயா கிட்ட கேக்குற மாதிரி, என்ன ஆண்டி புரிஞ்சுதா கொஸ்டின் கேக்குறீங்களா, எனக்கு இப்போதானே கல்யாணம் ஆயிடுச்சு, என்னால எப்படி ரெண்டாவது தடவை கர்ப்பமாக முடியும் அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ஜெயவும் அதுதான் எனக்கு புரியல, அதனாலதான் உங்ககிட்ட அதை பத்தி கேட்கறேன், ஏன்னா இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே இந்த விஷயத்துல உன்ன தப்பா நினைக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரோகிணியோ யாரு என்னை பத்தி இந்த மாதிரி சொன்னாங்கன்னு சொல்லி கேட்க உடனே விஜயா அண்ணாமலையை பார்க்க ரோகிணியோ அப்பனா அண்ணாமலை தான் நம்மளை பத்தி அப்படி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு அண்ணாமலை கிட்ட கொஞ்சம் கோவமா, எதுக்காக அங்கிள் இப்படி பண்ணீங்க, என்னை பத்தி உங்களுக்கு தெரியலன்னா நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்கலாம்ல, எதுக்காக தேவையில்லாம என்னை பத்தி தப்பு தப்பான ரூமர்ஸ் எல்லாம் பரப்பிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரி கிடையாது, உங்களால பாருங்க ஆன்ட்டி கூட என்ன தப்பா நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஆன்ட்டியை பார்க்க உடனே விஜயாவோ சேச்சா நாளா உன்னை தப்பா நினைக்கலாமா, இந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு உன்னை பத்தி புரிய வைக்கணுன்றதுக்காக தான் உங்ககிட்ட எல்லார் முன்னாடியுமே டைரக்டா பேசணும்னு சொல்லிட்டு அண்ணாமலையை பார்த்து நான் சொன்னல ரோகிணி கண்டிப்பா எந்த தப்பு பண்ணிருக்க மாட்டா, ஏன்னா அவளோட கோவத்துல இருந்தே அவ உண்மையை தான் பேசுறான்றது என்னால புரிஞ்சுக்க முடியுது, ஆனா எனக்கு இப்போ ஒரே ஒரு விஷயத்தை தான் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு யாரு ரோகிணியை பத்தி இவ்வளவு மோசமான ஒரு விஷயத்த சொன்னாங்க, அவங்க யாருன்னு மட்டும் சொல்லுங்க, அவங்கள நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன்னு சொல்லி சொல்ல உடனே அண்ணாமலையோ முத்துவ இந்த பிரச்சனையில கொண்டு வரக்கூடாதுன்றதுக்காக எதுவுமே பேசாம அமைதியா இருக்க. அப்ப ரோகிணியோ இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அண்ணாமலையே கொஞ்சம் மோசமா பேச ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட உங்களுக்கு தான் வயசாயிடுச்சுல அங்கிள், இதுக்கப்புறமா நீங்க கொஞ்சம் அமைதியா வீட்டுல இருக்கலாம்ல, எதுக்காக மத்தவங்க பிரச்சனைக்குள்ள எல்லாம் தலையிடுறீங்க, அது மட்டும் இல்லாம நான் செய்யாத தப்ப எதுக்காக சொல்லி என்னை இந்த மாதிரி எல்லார் முன்னாடியுமே அவமானப்படுற மாதிரி வச்சுட்டீங்க, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு என்ன பிடிக்காத மீனாவை தான் பிடிக்கணும் எனக்கு நல்லா தெரியும், ஆனாலும் எதுக்காக இப்படி தேவையில்லாத பிள்ளைய என் மேல போட்டீங்கன்னு தெரியல, ஆனா இந்த ஒரு தடவை நான் உங்களை மன்னிச்சிடறேன், இதுக்கப்புறமா இதை நடக்காம பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அதிகார தோணையில சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அண்ணாமலை ரொம்பவே சோகமா நின்னுட்டு இருக்க. அப்போ தன்னோட அப்பாவை ஒரு பொண்ணு அவமானப்படுத்துறத கொஞ்சம் கூட பொறுத்துக்க முடியாத முத்துவோ தன்னோட அப்பா மேல இருக்க பாசத்தை காட்ட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம போதும் நிறுத்துடி, நீ எப்படிப்பட்ட ஆளு எப்பேற்பட்ட ஃப்ராடுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், தேவையில்லாம என்னோட அப்பா கிட்ட இப்படி அதிகாரமா பேசுற வேலை வச்சுக்காத, அது மட்டும் இல்லாம உன்னை பத்தி என் அப்பா கிட்ட சொன்னது நான் தான், வேற யாரும் கிடையாது, அது மட்டும் இல்லாம நீ இது வரைக்கும் எங்க அம்மா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லவே இல்லை, அவங்க உங்ககிட்ட இது உனக்கு ரெண்டாவது பிரசவமா தான் கேட்டாங்க, ஆனா அதுக்கு பதில் சொல்லாம தேவையில்லாம யாரு சொன்னாங்க ஏன் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு திருவி திருவி எங்களை கேள்வி கேட்டுட்டு இருக்கா, முதல்ல நீ சொல்லுன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ரோகிணி முத்து தன்னை வசமா மடக்கி கொஸ்டின் கேட்கறத கேட்டுட்டு என்ன பண்றதுனே தெரியாம நிற்கும் போது அப்போ முத்துவை பிடிக்காத விஜயாவோ, ஓ அப்பனா இதெல்லாம் உன் வேலை தானா அப்படின்னு தன்னோட ஹஸ்பண்ட் அண்ணாமலையை பார்த்து, உங்களோட பையன் எது சொன்னாலும் நம்பிடுவீங்களே, இவன் எவ்வளவு பெரிய பொறுக்கி குடிகாரன், இவன் சொல்றதை நம்பிட்டு நம்மளோட மருமகளை போய் நம்மளே இப்படி குடும்பத்துக்கு முன்னாடி கேள்வி கேட்கிற மாதிரி ஆயிடுச்சே, ரோகிணி எவ்வளவு பெரிய வீட்டோட பொண்ணு, அவ போய் இதெல்லாம் பண்ணுவாளான்னு சொல்லிட்டு உடனே சொல்ல உடனே இதை கேட்ட முத்துவோ, உங்களுக்கு என்ன பிடிக்காது, அதனால நான் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டீங்க, ஆனா இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னது உங்க அருமை புதல்வன் ரவி தான் சொல்லிட்டு ரவியை கை காமிக்க உடனே ரவியோ ஒரு பக்கம் ஸ்ருதியையும் ஒரு பக்கம் விஜயா ரோகிணியையும் பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகி நிக்க வேற வழியே இல்லாம பேசாம நம்ம நடந்ததை சொல்லிடலாம்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த ஸ்ருதி தான் என்கிட்ட சொன்னான்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிடவே உடனே ஸ்ருதி பக்கம் எல்லாருமே திரும்பி நிக்க உடனே ஸ்ருதியோ, எதுக்காக என்ன எல்லாரும் மறைக்கிறீங்க, நான் உண்மையை தானே சொன்னேன், ஏன்னா என்கிட்ட இந்த விஷயத்த சொன்னது மீனா தான் சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே கோவமடைஞ்ச விஜயாவோ ஏற்கனவே மீனா மேல இருக்க கோவத்தெல்லாம் வெளிப்படுத்துற விதமா இந்த மாதிரி மீனாவை ரொம்பவே அசிங்கப்படுத்துற மாதிரியும் அவங்களோட குடும்பத்தையும் அவங்களே கேவலப்படுத்தி பேசுற மாதிரியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க உங்களை மாதிரியான ஒரு கீழ்த்தனமான குடும்பத்துல இருக்கவங்க தான் இந்த மாதிரி ஒரு வேலையை பார்ப்பாங்க. ஆனா ரோகிணி பெரிய வீட்டு பொண்ணு, அவளா இதை கண்டிப்பா பண்ண வாய்ப்பே இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாம ஏதோ என் புருஷன் சொன்னாங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் அவகிட்ட இந்த கேள்வியை கூட கேட்டேன். ஆனா நீ மட்டும் இதை சொல்லியிருந்தேன்னு தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பா அதை பண்ணிருக்கவே மாட்டேன் அப்படின்ட்டு நீ எவ்வளவு கீழ்த்தனமா யோசிக்கிறவன்றதை இப்பயாவது இந்த குடும்பம் புரிஞ்சுக்கிட்டும். அதனாலதான் நான் முதல்ல இருந்து இந்த மாதிரி லோக்கலான ஆளுங்களை எல்லாம் என்னோட பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா என்னோட தலைவிதி என்னோட குடும்பத்துக்கு உன்ன மாதிரி ஒரு ஆளு மருமகளா வந்திருக்கா, என்ன பண்றது, எல்லாம் என்னோட துரதிருஷ்டம்னு சொல்லிட்டு அண்ணாமலையை முறைச்சு பார்க்க அண்ணாமலையோ நடக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு மீனாவை பார்க்க மீனாவோ ரொம்பவே கஷ்டப்பட்டு கண்களை நின்னுட்டு இருக்க. அப்ப இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ரோகிணியோ இதுதான் தனக்கு கிடைச்ச சரியான வாய்ப்பு, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம எப்படியாவது இந்த பிரச்சனையில இருந்து ஒரேடியா வெளியே வரணும். அது மட்டும் இல்லாம நம்ம இப்ப பண்ற பிரச்சனையை வச்சே இவங்க மறுபடியும் நம்மளோட லைஃப்குள்ள வரவும் மாட்டாங்க, என்னை பத்தி துருவி துருவி நோண்டவும் மாட்டாங்க, அதனால நம்ம கொஞ்சம் சேஃபா இருக்க முடியும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே கோவமா மீனா கிட்ட, ச்சே மீனா நீங்க போய் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்ன பண்றது, உங்களுக்கு ஃபர்ஸ்டே என்னை பார்த்து பொறாம அதிகம், ஆனா அந்த பொறாமைக்காக நீங்க இந்த அளவுக்கு கீழ்த்தனமான ஒரு விஷயத்த என் மேல பழியா போடுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த மாதிரி ஒரு விஷயத்த உங்களால எப்படிதான் பண்ண முடிஞ்சிச்சோ ச்சே அப்படின்னு சொல்லிட்டு தலையில கை வைக்க உடனே இதை பார்த்துட்டு மீனாவோ போது நிறுத்துங்க ரோகிணி, நான் ஒன்னும் உங்க மேல வீண் பழியெல்லாம் போடல, நான் கண்ணில் பார்த்ததை தான் சொன்னேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல தன்னோட தங்கச்சி சொன்ன விஷயத்தையும் ரோகிணி செக் பண்ணிட்டு போனதை பார்த்த விஷயத்தையுமே சொல்லிட்டு அங்க நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு கண்டிப்பா இது உங்களுக்கு ரெண்டாவது பிரசவம்னு நான் அங்க இருக்கவங்க மூலியமா கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா நீங்க எதுக்காக இப்படி நாடகம் ஆடிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம நிஜமாவே இது உங்களுக்கு ரெண்டாவது பிரசவம்னா அப்பனா ஃபர்ஸ்ட் பிரசவம் எப்படி நடந்துச்சு, ஒருவேளை உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா, ஒருவேளை இது உங்களுக்கு ரெண்டாவது கல்யாணமான்னு கூட நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனாலும் எனக்கு உங்களை பத்தின எந்த ஆதாரமும் கிடைக்காததுனால இந்த விஷயத்தை எப்படி வீட்டுல சொல்றதுன்னு சொல்லிட்டு தயங்கி போய் நிற்கும் போதுதான் ஸ்ருதி என்கிட்ட வந்து கேட்கும் போது நான் என்னோட மனசை திறந்து சொல்லிட்டேன். ஆனா அது இப்போ இவ்வளவு சீக்கிரம் எல்லாரும் முன்னாடியுமே வெளியே வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எனக்குமே கொஞ்சம் வருத்தம் இருக்கதான் செய்யுது. ஆனாலும் நான் எந்த தப்பு பண்ணல, ஏன்னா நான் இருக்கிறத தான் சொன்னேன்னு சொல்லிட்டு நீங்க தான் எங்க கிட்ட இருந்து எந்த உண்மையை மறைக்கிறீங்க.
விஷயத்த சொல்லணும். ஏன்னா கண்டிப்பா நீங்க ஏதோ ஒரு பெரிய உண்மையை எங்க கிட்ட இருந்து மறைச்சிட்டு இருக்கீங்கன்னு நல்லா புரியுது. அதனாலதான் இப்ப கூட இந்த பிரச்சனையை தசை திருப்பத்துக்காக நடந்த விஷயத்தை பத்தி விளக்கமா சொல்லாம என் மேல பழிய போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கரெக்டா மீனா ரோகிணிய பேச்சால மடக்க உடனே இதனால ரொம்பவே பத்திரி பண்ண ரோகிணியோ இப்போதைக்கு இந்த மீனாவோட பேச்சடக்கி இந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்கணும்னா அதுக்கு ஒரே வழி ஜெயாதான் சொல்லிட்டு கண் கலங்கி ஜெயா கிட்ட பாத்தீங்களா அத்தை, நீங்க இருக்கும் போதே என்கிட்ட இவங்க எப்படி பேசுறாங்க, இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாமே என்னை எவ்வளவு ஹர்ட் பண்ணுது தெரியுமா, அது மட்டும் இல்லாம இப்போ என்னால இங்க நிக்க கூட முடியல, நான் இங்க இருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கிட்ட விஜயாவும் எங்கம்மா போற, வேலைக்கு போறியான்னு சொல்லி கேட்க உடனே ரோகிணியும் இல்ல நான் இந்த வீட்டை விட்டே போலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இந்த வீட்டுல இருக்கவங்க யாருக்குமே என்ன பிடிக்கவும் இல்லை, என் மேல நம்பிக்கையும் இல்லை. அதனாலதான் மீனா இந்த மாதிரி ஒரு பொய்யான விஷயத்த சொன்ன உடனேயே வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே நம்பிட்டாங்க. அதுக்கும் மேல நீங்களும் அதை நம்பிட்டு தானே என்கிட்ட இப்படி எல்லார் முன்னாடியுமே நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பத்திரி போன விஜயாவோ ஐயோ ரோகிணி இப்பதான் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கா, அவ ஒரு வேளை இந்த வீட்டை விட்டு போயிட்டானா கண்டிப்பா நம்மளோட அடுத்தடுத்த ஆசைகள்ல இருந்தெல்லாம் மண்ணு விழுந்துரும் போலேன்னு சொல்லிட்டு உடனடியா ரோகிணி தடுத்து நிறுத்திட்டு மீனா கிட்ட ஏ மீனா நீ புரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கியா, நீ எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும், நீ வீணா மத்தவங்க முன்னாடியும் உன் மாமா முன்னாடியும் நாடகம் ஆடுற வேலை வச்சுக்காத, தேவையில்லாம என்னோட மருமகளை பத்தி தப்பா பேசின அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு ரோகிணி கிட்ட நீ முதல்ல உள்ள போமா, கொஞ்சம் ரெஸ்ட் எடு, இந்த டென்ஷன்லாம் உன்னோட மைண்ட்ல ஏத்துக்காதன்னு சொல்லிட்டு சொல்ல ஆனா ரோகிணியோ இந்த சாக்கை பயன்படுத்தி மீனாவையும் முத்துவையும் இந்த வீட்டை விட்டு அனுப்பிடலான்னு சொல்லிட்டு பிளான் போட்டு விஜயா கிட்ட இல்ல ஆண்டி இதுக்கப்புறமாவும் என்னால இந்த வீட்டுல இருக்க முடியாது, ஒண்ணு இந்த வீட்டுல நானும் மனோஜும் இருப்போம், அப்படி இல்லைன்னா அந்த மீனாவும் முத்துவும் இருக்கட்டும், நாங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போறோம்னு சொல்லிட்டு உடனடியா அவங்களோட ரூமுக்கு போயிட்டு பெட்டி பட்டுக்கு எல்லாத்தையுமே பேக் பண்ண ஆரம்பிக்க அப்ப இதனால ரொம்பவே பதறி போன விஜயாவும் ரோகிணியை தடுத்து நிறுத்திட்டு டைரக்டா மீனா கிட்ட வந்து ஏ மீனா தப்பு பண்ணவ நீதான், அதனால நீ தான் உன் புருஷனோட இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும், ஏன்னா நீ தான் என்னோட மருமக மேல தேவையில்லாம கேவலமான பழி எல்லாத்தையுமே போட்டுட்டு அதனால அதுக்கான தண்டனை உனக்கு கிடைச்சே ஆகணும்னு சொல்லி சொல்ல உடனே மீனாவும் நான் தேவையில்லாத எந்த பழியும் போடல, நான் நேர்ல விசாரிச்சதா தான் உங்ககிட்ட சொன்னேன், கண்டிப்பா இதுல ஏதோ ஒரு உண்மை இருக்கு, நீங்க தான் அதை கண்டுபிடிக்கணும். அது மட்டும் இல்லாம ரோகிணி பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு இன்னுமே அவங்க மேல சந்தேகம் தான் வர செய்யுது, அதனால நீங்க தயவு செஞ்சு அவங்கள பத்தி விசாரிக்க ஆரம்பிங்க, இல்லைன்னா நம்மளோட குடும்பத்தோட மானம் எப்பவும் இதே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது, இவங்களாலேயே நம்மளோட குடும்பமே எப்பனாலும் அவமானத்தை சந்திக்க நேரிடும்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு விஜயா எப்பவும் போலயே ரோகிணி மேல நம்பிக்கையும் பாசத்தையும் காட்டிட்டு மீனாவை கொஞ்சம் கூட நம்பாம அவங்கள விட்டு விட்டு போக சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு மீனா கண்டிப்பா விஜயா தன்னை புரிஞ்சுக்கவே போறதில்லைன்னு சொல்லிட்டு மன வருந்தி நின்னுட்டு இருக்கா. ஆனா இது எல்லாத்தையுமே கவனிச்சிட்டு இருக்க முத்துவும் மீனா சொல்றதையும் ரோகிணியோட முகத்தையும் பார்த்தே கண்டிப்பா ரோகிணி ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு விஜயா கிட்ட ஒரு நிமிஷம் இந்த விஷயத்துல யாரு மேல தப்பு இருக்குன்றதை இப்ப முடிவு பண்ண முடியாது, ஏன்னா மீனா சொன்ன மாதிரி அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு ரோகிணியை பத்தி விசாரிச்சா உண்மை என்னன்னு தெரிஞ்சிருப்பது, அதுக்கப்புறமா வேணா நம்ம இந்த வீட்டை விட்டு நானும் மீனாவும் வெளியே போகணுமா, அப்படி இல்லைன்னா மனோஜும் ரோகிணி வெளியே போகணுமான்றதை முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ரோகிணி எங்க ஒரு வேளை தன்னை பத்தின உண்மை டாக்டர் மூலியமாவும் ஹாஸ்பிட்டல் மூலியமாவும் வெளியே வந்துருவோம்னு சொல்லிட்டு பயந்து நடுங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா விஜயாவும் ரோகிணி மேல இருக்க நம்பிக்கையால முத்துக்கிட்ட சவால் வர்றது மட்டும் இல்லாம ரோகிணி மேல எந்த தப்பும் இல்லைன்றது தெரிஞ்சா கண்டிப்பா நீயும் உன் பொண்டாட்டியும் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடணும்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட சொல்ல உடனே இதை கேட்ட முத்துவும் தன்னோட ஒய்ஃப் மேல இருக்க நம்பிக்கையால அந்த சவாலுக்கு சம்மதம் தெரிவிச்சது மட்டும் இல்லாம நான் சொன்னது உண்மை, என்னோட பொண்டாட்டி சொன்னது உண்மைன்னு தெரிஞ்சா கண்டிப்பா நீங்க இந்த ரோகிணிக்கு சரியான தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி சொல்ல உடனே விஜயா ரோகிணி கண்டிப்பா தப்பே பண்ணிருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அடிச்சு பேசி அவங்க கூட வாக்குவாதம் பண்றது மட்டும் இல்லாம இப்பவே வா நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்ன விஷயம்ன்றதை விசாரிச்சிடலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டு இருக்கா. அப்ப இதை பார்த்தா ரோகிணியும் செம்ம பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்தா ரோகிணி ஒரு வேளை மாட்டிக்க போறாங்களா என்ன? ஒருவேளை ரோகிணிக்கு ஒரு பையன் இருக்கிற விஷயம் மட்டும் குடும்பத்துல இருக்கவங்களுக்கும் மனோஜுக்கும் தெரிஞ்சா அவங்க எப்படிதான் ரியாக்ட் பண்ணுவாங்க? ரோகிணி இந்த பிரச்சனையில இருந்து எப்படிதான் தப்பிக்க போறாங்க? அவங்கள யார் தான் காப்பாத்த போறாங்க? அப்படி இல்லைன்னா ரோகிணியோட உண்மை எல்லாமே இப்போ கூடிய சீக்கிரம் வெளியே வரப்போதா என்ன? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.